அடுத்ததாக சிறப்புரையாற்ற வணிகவரித்துறை இணை இயக்குனர், அப்புறம் தமிழ் எழுத்துலகில் பரவலாக அறியப்படுகிற எழுத்தாளர் கவிஞர் தேவேந்திர பூபதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பொதுவாக அந்த களம் புதிது அப்படின்ற விருது பேசும்போது எனக்கு பதினாறு வருடங்களுக்கு உண்டான அந்த காலம் தெரிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட முதன் முதலாக வந்து விருதாச்சலத்தில் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் கொடுத்தாங்க. அடுத்த வருஷம் வந்து பிரேம் ரமேஷ் கொடுத்தாங்க, ரமேஷ் பிரீதனுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மூணாவது வருஷம் எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாலாவது வருஷம் யவனியா ஸ்ரீராம் கொடுத்தாங்க. அப்புறம் நரனுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த ரெண்டு பேருக்கு கொடுத்தாங்கன்ற, அதாவது என்னாச்சுன்னா விருதை வந்து கரிகாலன் பேசும்போது ஒரு விஷயம் பேசினார். விருது வந்து நமக்கு சரியாக கொடுக்கப்படுவதில்லை அப்படின்ற, அதாவது விருது வந்து ஆட்களை தேர்வு செய்து ஆட்களுக்கு கொடுக்கப்படுவதற்காக விருது கொடுக்குறதுன்னு சொன்னார். முதன் முதல்ல ஆட்கள் இல்லாமல் கவிதை கேட்டகரினா, இப்போ கவிதையை பொறுத்த வரைக்கும் ஆகச்சிறந்த கவிஞர் எழுது ரெண்டு பேர் இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கு விருது கொடுக்கலான்றதுக்காக படைப்பு சார்ந்து விருதை மாற்றக்கூடிய முதல் நடைமுறை உருவாக்கியது களம்புதி தான். அது எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. ரெண்டாவது கரிகாலனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நான் கரிகாலனை சொன்னேன். கரிகாலனுடைய முதலுடைய பரிச்சயம் வந்து எனக்கு தொன் என்ன தொண்ணூறுகள் இறுதியில் நினைக்கிறேன். அவர் வந்து தேவதூதர்களின் காலடி சித்தம்ன்றது கவிதை, சின்ன ஒரு பச்சைக்கலை. அப்போ மருதா புக்கு போடுவார். இப்போ லார்க் பாஸ்கர்னா இல்லை, மருதா போடுவார். அவர் மருதா போட்டு அது அவர் போட்டு அது அந்த பாரபாசு அந்த மாதிரி போடும்போது நான் பார்த்து அந்த கவிதையை பார்த்து, நான் நமக்கு ஒரு கவிதையை பார்த்து உருவகிச்சிருப்போம்ல ஒரு மனுஷனை, நான் அப்போ நினச்சேன் அந்த தேவதூதரின் காலடி சத்தம் பார்த்தோன்னா என்னோட அந்த கவிதையை படித்து எனக்குள்ளே வந்து ஒரு பிம்பம் என்ன இருந்துச்சுன்னா, ஒரு ஏழரை அடி உயரத்தில் ஒரு ரெண்டே கால் அடி அகலத்தில் ஒரு மனுஷன் இருப்பான், அவன் தான் அந்த கவிதை எழுதிக்க முடியும் அப்படின்னு நினச்சேன். இல்லை என்னுடைய அப்போ என்னாச்சுன்னா ரெண்டாவது என்னுடைய அந்த கவிதை தொகுப்பு எனக்கு என்னுடைய அந்த முதல் பெயர் சொல் கவிதை தொகுப்பு வந்தப்போ அதுக்கப்புறம் வெளிச்சத்தின் வாசனை வந்துச்சு. அப்போ மது அப்போ அந்த வெளிச்சத்தின் வாசனை தொகுப்பை பற்றி பேசுவதற்காக திருச்சி வந்திருந்தார். அப்போ பொறுப்பாக வந்து அந்த இப்போ இருக்கக்கூடிய கவிதைக்கான அந்த வீச்சும் கவிதைக்கான அந்த இடமும் கவிஞர்கள் சென்று கூடிய அந்த பேரும் அப்போல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ஒரு புத்தகமே போட்டால் அதிகபட்சம் போட்டால் ஒரு முந்நூறு புக்கு போடுவாங்க. முந்நூறில் அது அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பிச்சு அவனியா மாதிரி இரவு என்பது உரங்கள்லாம் எழுதி கவிஞருடைய அட்ரஸை வாங்கி முந்நூறு பேர்த்துக்கு அனுப்பக்கூடிய வல்லமை இப்போ யாருக்கும் இல்லை. ஸோ அது என்னாச்சுன்னா கவிஞர்களே தெரியாது ஆரம்ப காலத்தில் யார் யார் இருக்கா என்னன்னு தெரியாது. அவங்க எழுத்தை பார்த்து அது மாதிரியான காலகட்டத்தில் பார்க்கும்போது தான் இருந்தார். பட் அவருடைய அந்த அந்த அணுகுமுறை இருக்குல்ல, எனக்கு லவான்னு பார்த்தா ஏ இப்படி கரிகாலாம் அப்படின்னு பார்த்தா என்ன நான் தான் கரிகாலன் நான் பார்த்தா எனக்கு கரிகாலன் நம்ம பார்த்த கரிகாலன் ஏழரை அடி கரிகாலன் எப்படி அஞ்சரை அடி அஞ்சே முக்கால் அடி கரிகாலன் இருக்கு.
ஏன்னா அவருடைய அந்த ஆகிருதியை சொல்கிறேன் நான். பட் ஆனால் அதுக்கப்புறம் தெரிஞ்சு அவரோட உண்மையான உயரம் ஏழரை அடியில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு அடின்ற மாதிரி இமயமலையினுடைய அந்த உயரமாக இருந்துச்சு. ஏன்னா அவருடைய அந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அவர் தான் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த இவருடைய இவருடைய இவரோட சொல்லுவாங்கல்ல, அந்த இந்த மித்தாலஜியில் சொல்லுவாங்க, ஒரு அடி வந்து பூமியில் வச்சான், ஒரு அடி வானத்தில் வச்சான், மூணாவது அடிக்கு எங்கே கேட்கும்போது தலையை கொடுத்தான்னு. யார் போய் கரிகாலன்ட்ட போய் நின்னாலும் கரிகாலன் உயரத்தை அளக்க சென்றோமானால் நாம் தலையை கொடுத்து கீழே போக வேண்டிய ஒரு உயரத்துக்கு சொந்தக்காரர் கரிகாலன். இதை நான் இதான் சொல்கிறேன்னா, கரிகாலனை பற்றி பேசும்போது நீங்கள் கவிதைனா கவிதையை மட்டும் பேச மாட்டார், அது கவிதை சார்ந்து இயங்கக்கூடிய அந்த அரசியலை நுண் அரசியலை பேசுவார். இன்றைக்கு யாருமே பேசாத காலகட்டத்தில் இப்போ இப்போ விருது இப்போ இந்த பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விருதுகளுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அந்த விருது இருந்துச்சு. ரெண்டாவது விருதுகள் பார் போகக்கூடிய அந்த மனோபாவம் பெறக்கூடிய மனோபாவம் யாருக்குமே இல்லை. இப்போ மிகப்பெரிய விருதுகள்லாம் அறிவிக்க போகிறாங்கன்னு சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதத்துக்கு சில பெரிய மூத்த படைப்பாளருக்கு காய்ச்சல் வந்துடுது. எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் அவங்க சொல்கிற மாதிரி என்னாச்சுன்னா, ஒரு காலத்தில் வந்து கவிஞர்கள் பார்த்து படைப்பாளிகளை பார்த்து அரசு பயந்தது. ஏன்னா ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் போனீங்கன்னா, இப்போ திருவண்ணாமலை பக்கம் போனீங்கன்னா யாருக்கா பிச்சை போட போனீங்கன்னா ஒரு உண்மையான உண்மையான அந்த துறவியை பார்த்து பிச்சை போடுறதுக்கு பயப்படும். அது ஒரு பழைய உதாரணத்தில் சொல்லுவாங்க. அதாவது வந்து பட்டினத்தாரை பற்றி சொல்லும்போது பட்டினத்தார் எல்லா சொத்தையும் இழந்துட்டு போய் ஒரு மண்டபத்தில் உட்காந்துருந்தானா, அந்த சோழ சக்கரவர்த்தி கடன் கொடுக்குற வட்டிக்கு விடுறவர் தான் பட்டினத்தார். அவர் சோழ சக்கரவர்த்தியை பார்க்க போய் இப்போ உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டாராம். இந்த நாட்டை ஆளக்கூடிய நீ நிற்கிற, நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னாராம். நான் பட்டினத்தார் வந்து ஆரம்பத்தில் ஒரு பெரிய வண்ணனுக்கே கடன் வழங்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பொருந்தியவன் அதிகாரத்துக்கு பயந்துருந்தான். எதுவுமே தேவையில்லைன்னு நினைக்கிறவனுக்கு அதிகாரம் ரொம்ப சர்வ சுச்சமாக இருந்துச்சு. அவன் சொல்லும் போது சொன்னானா, நீ நின்றுட்டு இருக்க, நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா. ஸோ அந்த மாதிரியான மனநிலையில் இருந்த ஒரு காலகட்டம் கவிஞர்களுக்கு இருந்தது. இப்போ இருக்கா இல்லையா நான் சொல்ல வரல. நான் ரெண்டாவது இன்னும் சொல்ல போனால் என்னுடைய இப்போ உங்களுக்கு தெரியுமில, அசதா சொல்கிற மாதிரி ஒரு கையில் எழுத்து ஓலம், இன்னொரு கையில் கத்தி வச்சுருக்காங்க. ஆனால் நான் இப்போ பார்க்குறேன், ஒரு கையில் எழுதுகோள், இன்னொரு கையில் அச்சய பாத்திரம் வச்சுருக்க ஆளுகளை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் நான். ஏன்னா இது நான் ரொம்ப வருத்தத்தோட வலியோட சொல்கிறேன். நான் நாம் என்னென்னா, நான் ஒரு காலகட்டத்தில் அது எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழில் நாங்கள் இது மகளிருக்கான ஒரு இது இப்போ தனியாக ஒரு கூட்டம் நடத்தணும். அப்போ கூட்டம் நடத்தும் போது இப்போ ரெகுலராக இப்போ இப்போ நடத்திட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, வர்ற எல்லாருமே வந்து எதற்குமே யாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணாத ஆட்கள் நிறையா இருந்தாங்க. கவிதையில் சொல்லப்போனால் விருது வாங்குறத அவமானமாக கருதின ஒரு காலகட்டம் இருந்துச்சு. நான் இதற்காக தான் கான்சியஸாக நான் அழி அழியணுன்றதுக்கு தான் அழிவேன் அப்படின்னு வந்த ஒரு காலகட்டம்.
அதை நான் அதை நான் அதை நான் இப்பயும் நான் வரவேற்கலைன்னா அதை நம்ம என்ன கேட்டால் நீங்கள் நீங்கள் இருக்குன்னா அப்படி நம்ம நான் எனக்கு கவிதை பிடிச்சிருக்குன்னா நான் அதுக்காக உயிரை விடுறதுக்கும் அதுக்காக கஷ்டப்படுறதுக்கும் இருக்கலாம். பட் என் சார்ந்த விஷயங்கள் இருக்கலாம். நான் வந்து ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு தனி மனிதன் இல்லைன்ற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அல்லது நீங்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு தவிப்பில் இருக்கும்போது அதெல்லாம் தாண்டி வரக்கூடிய மனநோயத்தில் இந்த களம் புதிது ஆரம்பிச்சு. அப்பயும் ஒரு பெரிய பெரிய கேப் இருந்துச்சு. பெரிய ஒரு என்ன சொல்கிறது, இது யாரும் அங்கீகரிக்க மாட்டாங்களான்ற சமயத்தில் தான் இந்த மாதிரியான களம்புதின்னு விருது ஆரம்பித்து கொண்டு வந்தார். அது அது வந்து தொடர்ந்து நிறைய விஷயங்கள்ல தொடர்ந்து செயல்பட்டுருக்கார். ரெண்டாவது களம்புது விருதோடு சொல்லும்போது கரிகாலனை சம்பந்தப்படும் போது சம்மந்தப்படுத்தும் போது கரிகாலன் அப்படின்னா எனக்கு கரிகாலன் பின்னாடி இருக்கக்கூடிய லட்சுமி ஞானகுருன் வருகிறார், அசதா வர்றாங்க, தபசி வர்றாரு. எனக்கு தெரிஞ்சு நம்ம அந்த பா நம்ம பாடக்கூடிய நம்ம ரவி சுப்பிரமணியம் வர்றார். ஒரு கவி அது என்ன சொல்கிறாங்கல்ல, எனக்கு அந்த பழைய இதில் சொல்லும்போது நான் என்றால் அது அவளும் நானும் சொல்கிற மாதிரி கரிகாலன் அப்படின்னா கரிகாலன் என்றாலே அந்த அரசியலோடு சேர்ந்து இயங்கக்கூடிய கவிஞர் கூட்டம் தான் சொல்லும். அவருடைய அவர் அவர் ரொம்ப ஆரம்பத்திலேருந்து அவர் ரொம்ப எவ்வளோ மென்மையானவரோ, பழகுவதற்கு எவ்வளோ இனிமையானவரோ, அதற்கு அதற்கு இணையாக தன் கருத்தியலில் வல்லமை உடைய கருத்தியலில் மாறாத வல்லமை கொண்டவர். அவர் இன்னும் சொல்லப்போனால் கவிஞர் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்திதிக்கு வந்ததுக்கப்புறம் தன்னுடைய வேலையை ஆசீர்வதிப்பது மட்டும்தான் அப்படின்னு நினச்சிருக்க காலகட்டத்தில் எல்லாத்தையும் அதை கிட்டத்தட்ட புதிதாக வர்றவர்களை படித்து அல்லது பெரியவர்கள் இருக்கக்கூடிய குற்றத்தை சுட்டி காட்டக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கார். அது அவர் என்ன சொல்லப்போனால், நீங்கள் கரிகாலன் வீட்டுக்கு போனால் கரிகாலன் எப்படி இந்த பழைய காலத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த சிறுபத்திரிக்கை மரபுல ஒன்று இருக்கும். அந்த சிறுபத்திரிக்கையில் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க யாரும் இல்லை, அந்த பத்திரிகையாளர்கள் மட்டும் அதை அந்த சிறுபத்திரிக்கை எழுதக்கூடிய கவிஞர்கள், அதில் எழுதக்கூடிய எழுத்தாளர்கள், அவங்களுக்குள்ள ஒரு பெரிய உறவு இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க எத்தனை எழுத்தாளருக்கு எத்தனை எழுத்தாளர் தெரியும் தெரியாது. ஏன்னா அதை தாண்டி இன்னைக்கு குழு மனப்பாடை வந்துருச்சு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுக்கு போவாங்க. இப்போ இன்றைக்கெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் இவங்க சூரா சூரா அப்படின்னு சுந்தரராமசாமியை போற்றுறதுக்கு அல்லது பாராட்டுறதுக்கு ஒரு முக்கிய காரணம்னா எல்லாரும் சுந்தரராமசாமி வீட்டில் போய் இருக்கக்கூடிய ஒரு மன மன மனநிலை இருந்துச்சு. அதே மாதிரி வண்ண நிலவன் வீட்டில் போகிற மாதிரி, அது அதாவது நம்ம குற்றாலத்தில் போனால் கலாப்பணி அண்ணாச்சி வீட்டுக்கு போகிற மாதிரி அந்த ஒரு காலகட்டத்தில் அந்த அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு படம் இருக்குல்ல, யாருனாலும் போய் தங்கலான்ற ஒரு இடத்துக்கான அந்த வேடந்தாங்களாக இருந்தவர் நம்ம கரிகாலன். கரிகாலன் ரொம்ப இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப க கான்சியஸாக தன் கருத்துகளோடு ஒற்றிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா காலங்களிலுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பங்களிப்பு பண்ணியிருக்காரு. அவருடைய அப்போ அவர் இன்னும் சொல்லப்போனால் எங்கேயாவது ஒரு தவறு நடந்துச்சுன்னா அந்த தவறை தட்டி கேட்கக்கூடிய ஒரு என்ன சொல்ற செயல்பாட்டாளராக இருந்திருக்கார். இப்போ நிறைய நிறைய கரிகாலன் முன்னின்று கரிகாலன் பேர் வெளியில் தெரியாமல் நடந்த இயக்கங்கள் நிறைய எனக்கு தெரியும்.
இது இதெல்லாம் பண்ணலாம். அவர் ஏன்னா அவர் தனியாக ஒரு ஒரு செயல்பாட்டாளராக, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அவர் இந்த எப்படி சொல்கிறது, அந்த பழைய பிரிக்னி பீரியட் தொடங்கி அந்த பழைய காலகட்டத்தில் நம்ம அந்த பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இந்த வி அரசு நம்ம பாரவிக்குமார் காலம் தொட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய புதுசாக இப்போ வந்திருக்கவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்ச்சியினுடைய அவருடைய அந்த நீட்சி தான் அவர் அந்த களம்புறுதிதுன்னு அந்த விருதை கொடுக்கறதுக்காக இருந்துச்சு. அதுக்காக தொடர்ந்து நியாயங்களை செயல்பட்டு இருந்திருக்கார். அந்த வகையில் ஒவ்வொரு ஒவ்வொரு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விருது வரும்போது நாம் விருது யாராவது ஒரு அவர் சொல்ல மாதிரி இந்த கான்ட்ரவர்சி இந்த சாகித்ய விருது வரும்போது விருது கொடுத்தோன்னே அந்த விருதை பற்றின விமர்சனம் நிறைய வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அவர் அந்த விருது வர்றதுக்கு வர காரணம் என்ன, விருது ஒரே விருது, தகுதியானவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ தகுதியானவங்க நிறைய பேர் இருந்து தகுதியானவங்களுக்கெல்லாம் விருது கொடுத்தா நிச்சயமா அந்த தகுதியை வளர்த்துக்கணும்னு ஆசைப்படுவாங்களே ஒழிய அந்த விருது வாங்குறதுக்கு லாபி பண்ணணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அது ரொம்ப நல்ல அருமையான அந்த என்ன சொல்றது ஒரு தீர்வை சொன்னார். கவிதைக்குன்னு தனி விருது கொடுத்துட்டீங்கன்னா அது தெரியும். இன்னும் சொல்லப்போனால் அவர் பேசும்போதே சொன்னார், இந்த நான் கூக்குரலிட்டே இருக்கேன், தமிழ்நாட்டில் மட்டும்தான் கவிதையாருன்னு சொன்னீங்கன்னா கவிஞன் சொல்லக்கூடிய ஒரு இருபது பேர்த்தில் இங்கே இருக்க ஒருத்தர் கூட வர மாட்டீங்க. உண்மை அவங்க சொல்கிற என்னன்னா நம்ம யாருமே வர மாட்டோம். ரெண்டாவது இன்னொன்று இன்னொன்று அதை விட இன்னொரு பெரிய ஐரணி என்னன்னா, நீங்கள் எந்த பயோடேட்டால பார்த்தாலும் ஹாபின்னு போட்டால் கவிதை போயிட்ரி ரீடிங், கவி கவிதை எழுது அப்படின்னு போட்டுப்பாங்க. இது இது வேற எங்கேயுமே இல்லாத ஒரு பெரிய ஐரணி இங்கே இருந்துட்டு இருக்கு. அதை தான் க சொன்னாங்க. ஏன்னா வேற மொழியில் அப்படிலாம் இல்லவே இல்லை. வேற மொழியில் கவிஞன் தெரிஞ்சால் கவிஞனுக்கான அங்கீகாரம் இருக்குது, கவிஞன் என்னன்னு தெரியுது இருக்குது, கவிதை என்னன்னு தெரியுது இருக்குது. இங்கே மட்டும்தான் வந்து கவிஞனை வந்து ஒரு காட்சி பொருளாக வைக்கக்கூடிய விஷயம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நமக்குள்ள கவிதையில் மரபு கவிஞனா, இப்போ நவீன கவிஞனா, புது கவிஞனா, வானம்பாடி கவிஞனா, இதை தாண்டி தலித் கவிஞனா, பெண் கவிஞனான்ற பெரிய இன்னும் கிளாசிஃபிகேஷன் ஓடிட்டே இருக்குது. நம்ம இன்னும் இன்னும் அந்த ஒரு ஒட்டுமொத்தமாக கவிதை என்ன கவிஞன் என்னன்ற அந்த ஒரு ஒட்டுமொத்தமான இதுக்கே வராமல் இருக்கும். என்ன பிரச்சனைனா எப்படியா அங்கீகாரம் வாங்கி செட்டில் ஆகணுன்ற ஒரு துர்பாக்கியமான நிலைக்கு அந்த அதிகாரத்தினுடைய அந்த அந்த கோர பசிக்கு நம்ம எல்லாருமே ஆளாயிட்டோம். அதுதான் அதுதான் முக்கியம். அந்த இன்னைக்கு இன்னைக்கு களம்பதி மேலே இருக்கிற மரியாதைன்னா அந்த காலகட்டத்தில் கவிதை விருது வாங்குறதுக்கு யாரும் தயாரில்லை. விருது வாங்க விருது வாங்குறத வந்து அவமானமாக பல கட்ட காலத்தில் க சரியானவர்களை அங்கீகரிக்கணும்னு அர ஒரு எண்ணத்தோடு ஆரம்பித்தார். முதல் முதல்ல தமிழச்சிக்கு கொடுக்கும்போது அவங்க நீங்கள் நினைக்க எந்த அதிகாரத்தில் இல்லாத ஆட்கள் அவங்க. நான் நான் எனக்கு விருது கொடுக்கும்போது நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம் வந்து கவிதையாக கொடுங்க அப்படின்னு சொன்னேன் நான்.
அப்போ அவர் கரிகாலன் சொன்னார், எவனையா கொடுங்கன்னா நான் படித்து தேர்ந்தெடுத்திருக்கேன், நீங்கள் எவனையா கொடுங்கன்னா இது வந்து எவனையா இருப்பார், பட் இந்த வருடத்தில் இது பண்ண அது அது ஒரு ப்ராசஸ் இருக்குது, அந்த ப்ராசஸ் தாண்டி வரமாட்டேன்ற அந்த ஒரு அவரோட அந்த அந்த டிரான்ஸ்பரன்சி இருந்துச்சு. ஒரு விருது விருதுக்கு வந்து இப்போ இப்போ ஒவ்வொரு முறை விருது வரும்போது இவங்களுக்கு கொடுக்கலாம் அவங்களுக்கு கொடுக்கலான்னு போது ஒட்டுமொத்தமாக அந்த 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 கவிதையினுடைய தரத்தை அந்த படைப்பினுடைய தரத்தை முடிவு பண்ணி எனக்கு தெரிஞ்சு சில பேர்த்துக்கு விருது கொடுத்துருக்காரு. என்ன தேர்வுக்குள்ளே கடைசியாக ரெண்டு பேர் வரும்போது ஒரு இடத்துல வரும்போதெல்லாம் இது நான் யார் எது நான் எதுக்காக செலக்ட் பண்ணேன், இன்னொரு இன்னொரு நடுவர் எதுக்காக செலக்ட் பண்ணேன்னு சொல்லி அதுக்கான ஒரு என்ன சொல்கிறது ஒரு அதுக்கான அந்த மதிப்போடுகளோடு கூடிய கொடுத்த அந்த விருது. இந்த விருது இந்த தடவை வந்து நாலு பேர் வாங்குறாங்க. நம்ம கார்த்திக் திலகன், பாலைவன லாந்தர், அப்புறம் ரியாஸ் குரானா, அம்பிகா குமரன். இவங்க நாலு பேர்த்த பற்றி ஒரு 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 டீட்டெயிலான பிரீஃப், ஒரு அற்புதமான ஒரு குறிப்பை கொடுத்தாரு அசதா. அசதாவோட சிக்னேச்சர் தான். ஏன்னா அசதா வந்து தமிழுக்கு கிடைத்த ஒரு ஆகச்சிறந்த அறிவுஜீவி என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவர் அவருடைய நிறைய என்னோட ஒரு புத்தகம் கூட கிட்டத்தட்ட என்லெஸ்னு ஒரு டிரான்ஸ்லேஷன் கூட அவங்க எனக்கு பண்ணாங்க. அந்த எனக்கு விருது கொடுத்த சமயத்தில் பண்ணாங்க. இன்றைக்கும் நிறைய இடங்கள்ல எங்கிட்ட அந்த காப்பியெல்லாம் நிறைய இடத்துல அந்த காப்பி வச்சு கொடுக்குறாங்க. அது அவருடைய அந்த போய்ட்ரிக்கு அந்த டிரான்ஸ்லேஷன்ஸை விக்கிபீடியாவில் கூட எடுத்து போட்டிருக்காங்க. அது ஏன்னா அவர் அது அற்புதமான ஒரு டிரான்ஸ்லேட்டர். இன்னும் சொல்லப்போனால் கவிதையை மொழிபெயர்ப்பதற்கு ஒரு பெரிய ஆகச்சிறந்த ஒரு வல்லமை வேணும். ஆனால் ஒரு கவிஞனால் மட்டும்தான் முடியும். ஆனால் அந்த அவர் அதனால் அவங்கள பற்றி நான் சொல்ல இந்த கொடுக்கக்கூடிய இந்த இந்த நாலு பேருமே எனக்கு என்ன அவங்கள படைப்பு ரீதியாக முக்கியம். எனக்கு ரியாஸ் கொரோனாக்கு விருது வாங்கன்னு சொல்லும்போது நான் ஃபீல் பண்ணேன், ரியாஸ் கொரோனா இவ்வளோ நாளுமா நான் கிளம்பு இது வாங்காமல் இருந்தா அப்படின்னு. ஏன்னா ஏன்னா இப்போ எங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்களே, இப்போ இந்த தொண்ணூறுகள்லே நாங்கள்லாம் பார்த்த பயந்து ரவுடி உண்மைதானே. ஆக்சுவலாக புது எழுத்துல வந்து சப்பையே கிட்டத்தட்ட எனக்கு எனக்கு ஒரு சொல்லப்போனால் இந்த இதில் எப்படி எப்படி கரிகாலன் ஒரு விஷயம் செய்கிறாரோ அது மாதிரியே சைலண்டாக என்னென்னா அணுகுண்டு தயாரிக்கிறவர் நம்ம ஒரு மனோன்மணி அவர் அவர். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விருது கொடுக்கறத விட அந்த கவிதையில கொண்டு சேர்க்கறதுல அவர் படுற பாடு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே ஒருத்தன் ரிட்டையர்மெண்டால் ஜிபிஏ போட்டு அந்த என்ன சொ இது ரோஜா முத்தியா மன்றத்தில் அந்த சொற்பொழிவுக்கு அறக்கட்டளை கொடுத்த ஒரே ஒருத்தர் யார் இருப்பார்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம புதிய எழுத்து மனோன்மணி தான் இருப்பார். ஏன்னா அது அது மாதிரியான அந்த கூட்டத்தினுடைய ஆட்கள் செஞ்ச அந்த விருது வந்து மிக முக்கியமான விருது. எனக்கு ஒருவேளை நாளைக்கு இவங்க இருக்கக்கூடிய இந்த அஞ்சு பேரும் அது மாதிரி தம்பி லார்க் பாஸ்கரன், லார்க் பாஸ்கரனுக்கு வந்து இன்னும் சொல்ல போனால் இந்த களம் புதிது விருது அது எப்படி சொல்லுவாங்களா, அது தன்னுடைய இன்னொரு பரிமாற்றத்தை எவல்யூஷன் சொல்லுவாங்களா, பரிமாற்ற அடைவு தான் நினைக்கிறேன். அதாவது எப்படின்னா இப்போ இந்த இப்போ பாஸ்காராக இருக்கட்டும் அல்லது பெரிய பெரிய விருதுகள் இருக்கும்போது அது தான் ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பார் எக்ஸலன்ஸ் கொடுக்கக்கூடிய தகுதி அடைஞ்சிடும். அது மாதிரி இந்த லார்க் பாஸ்கரனுக்கு மேன் ஆஃப் கலர்ஸ் அப்படின்ற அந்த விருது கொடுப்பதன் மூலமாக இந்த களம் புதிது விருது தன்னை இன்னொரு தளத்துக்கு உயர்த்தி கொண்டது நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் எப்படின்னா ஒரு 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 லெவலில் பார் எக்ஸல் ஒரு அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா you have என்ன சொல்கிறது அத்தாரிட்டி டு ரெக்கனைஸ் அதர்ஸ். அது மாதிரி அந்த கவிதையில் இருக்கக்கூடிய, ஏன்னா ரெண்டாவது பொதுவாக க மொழிகளின் இளவரசின்னு க கவிதையை சொல்லுவாங்க. ஒன்று அவங்க சொல்லுவாங்க கலைகளின் இளவரசின்னு ஆர்டிஸ்ட்டை சொல்லுவாங்க. இது எப்பயுமே அப்போ எப்பயுமே இந்த பெயிண்டர்ஸுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் அந்த பெயிண்டருக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய பெரிய அந்த என்ன சொல்கிறது இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டை. அது நாங்கள் வந்து கலைகளின் இளவரசின்னு அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் மொழியின் இளவரசின்னு சொல்லுவோம். ஆனால் ரெண்டு இளவரசிகளை இன்னொரு இளவரசியை தகு இப்போ என்ன பாராட்டுறதுக்கு இன்னொரு இளவரசிக்கு தான் தகுதி இருக்குது. அந்த வேலை வந்து தம்பி லார்க் பாஸ்கரனை கொடுக்கறது ஒரு முக்கியமான சிறப்புன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது எனக்கு இந்த இந்த வகையில் வந்து இந்த அம்பிகா குமரனும் அவங்க பாலைவனாந்தரை வந்து ஒவ்வொரு வகையிலும் எனக்கு அந்த கவிதை படிக்கும்போது எப்படி சொல்கிறது ஒரு ஒரு ச ஒரு சட்டிலாக ஒரு இது பண்ணுவாங்க, நம்ம எதிர்பார்க்காத இது பண்ணிட்டு போவாங்க. நான் நேற்று முந்தா நேற்று கூட அவங்க அம்பிகா குமரன் கவிதை படித்தேன், பாலைவனாந்தன் படித்தேன். அது மாதிரி எனக்கு இது இந்த ரெண்டு பேருமே உண்மையிலே என்ன சொல்கிறது இந்த விருதினுடைய ஒரு இந்த இவங்களுக்கு மட்டும் கொடுத்தா இப்போ கார்த்திக் திலகனுக்கோ அல்லது நம்ம ரியாஸ் குரானாவுக்கோ கொடுக்காம போயிருமா அப்படின்ற போது இந்த நாலு பேர்த்தில் யார் சிறந்தவங்கன்ற அந்த கொஸ்டின் இல்லாமல் நாலு பேர்த்துக்குமே இந்த கொடுக்கக்கூடிய அந்த அது இருக்குல்ல, அதுதான் உண்மையிலே அந்த விருதையும் விருதாளர்களையும் விருது பெறுபவர்களையும் ஒரு படி உயர்த்து நினைக்கிறேன். அந்த வேலை தன்னுடைய அந்த என்ன சொல்கிறது கலைஞனுக்கான கவிஞனுக்கான இலக்கியவானிக்கான தொடர்ந்த பங்களிப்பை ஆற்றிக்கொண்டே வருகிறார் கரிகாலன். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட அவர் ப இன்றைக்கு இந்த விருதுகளின் மூலமாக அவர் பெறக்கூடிய அனுகூலங்கள் என்பது ஒன்றுமே இல்லை. அது இன்னொரு விஷயம். இப்போ நம்ம ஒவ்வொரு விருது வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த விருதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நுண்ணரசியல் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டியது இருக்குது. ரெண்டாவது இன்னொரு விருது கொடுக்கறதுன்றது போகிறது இருக்க, விருது கொடுக்கறதுன்றதே வந்து ஒரு என்ன சொல்கிறது அதிகாரத்தோட இன்னொரு வீச்சாக தான் நான் பார்க்குறேன். நான் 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 உன்னை அங்கீகரிக்கிறேன் அப்படின் போது அது அது இன்னொரு அதுக்கு பின்னாடியாக இருக்கக்கூடிய அந்த செயல்பாடு இருக்குல்ல, அந்த செயல் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற உற்று நோக்க வேண்டிய அல்லது அதை விவாதத்துக்கு கொடுக்க வேண்டிய விஷயம் தான். அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் இந்த விருது வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாரோட ஆள் அப்படின்ற ஒரு இருக்கும். ஒரு விருது ஒவ்வொரு விருதுக்கும் இந்த விருது வாங்கிட்டீங்கன்னா இப்போ அது அதுக்கு பின்னாடி இருக்குது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய சில விருதுகளை பார்த்தாலே நீங்கள் நீங்கள் இந்த கட்சிக்காரரா அல்ல அந்த கட்சிக்காரரா இந்த க இந்த ஜாதிக்காரரா அந்த ஜாதிக்காரரா அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் களம் புதிதுக்கு மட்டும்தான் ஒருவேளை விருது கொடுத்தது கலர் படிக்கிறதுக்கு மேன் ஆஃப் கலர்ஸ் கொடுத்துக்கலாம் முடியும். ஆனால் கலர்லெஸ்லாம் அந்த களம் புதிது விருது. ஏன்னா இது வந்து நிச்சயமாக வந்து இல்லை, ஏன்னா எனக்கு என்ன அது எதுக்காக சொல்லணும்னா, எனக்கு இந்த விருதை பற்றி பேசக்கூடிய அல்லது விருதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் பற்றி எல்லாமே நுண் அரசியல் தெரியுன்ற காரணத்தினால இந்த களம் புதிது விருது வந்து உண்மையான திறமைக்கும் உண்மையான அந்த அந்த விருதாளருக்கும் கொடுக்கக்கூடிய விருது. அந்த வகையில் வந்து நாளைக்கு இவங்க அஞ்சு பேருமே எந்த விருது வேணாலும் வாங்கலாம். பட் ஆனால் இந்த இந்த களம் புதிது என்கின்ற விருது அவர்களுக்கு மனதுக்கு மிக நெருக்கமான விருதாக எப்பொழுதும் இருக்கும். அந்த வகையில் வந்து சக விருதாளர்களுக்கு, ஏன்னா அந்த எனக்கு முன்னாடி வாங்கினதில்லை, சக விருதாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி இந்த கரிகாலனுடைய இந்த செயற்பாடுகளோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், நான் இங்கே இருக்கக்கூடிய என்ன கரிகாலன் அப்படின்றது, நான் இங்கே இருக்க எல்லாருமே இங்கே எதுக்காக கூடியிருக்காங்கன்னா கரிகாலனுடைய என்ன சொல்றது பிரதிபலன் எதிர்பார்க்காத இலக்கிய செயல்பாடு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய இந்த அசதா சொல்கிற மாதிரி அவரோட அந்த வலைப்பக்கத்தில் போனீங்கன்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா டீ கடைக்காரன் கூட ஜாலியாக போகிற சொல்லுவாங்க, டீச்சரம்மா எப்படி விட்டாரு அப்படின்னு தோணும். அடுத்த நாள் பார்த்தா திடீர்னு பார்த்தா அதுக்கு டோட்டல் எகெயின்ஸ்டாக டோட்டலாக வந்து ரொம்ப ஃபிலாசபிக்கலாக போகிறார். என்ன கரிகாலன் ஆயிடுச்சுன்னு சொல்ல நினைக்க பேசலாம்னு நினைக்க அடுத்ததுக்குள்ளே வேற ஒரு கரிகாலன் வந்து சின்ன பிள்ளையா துள்ளி குதிச்சு அந்த கிணத்துல நீச்சல் அடிக்கிற கரிகாலனை பார்க்கலாம். இன்னொரு தடவை பிரி பார்த்தா ஒரு அந்த ஆசிரியர் கரிகாலனை பார்க்கலாம். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஆசிரியர் இருக்காரு, காலேஜ் தொடங்கியிருக்கான்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா என்னுடைய பேர குழந்தையில வந்து பள்ளிக்கு கூட்டு போகிறேன்ற கரிகாலனை பார்ப்போம். அது மாதிரியான அந்த அந்த வலைப்பக்கம் வந்து உயிர்ப்போடு இருக்கக்கூடிய அல்லது கிட்டத்தட்ட இப்போ தொண்ணூறுகளிலிருந்து எழுதியிருக்கக்கூடிய இப்போ நேற்று வரை எழுதக்கூடிய எல்லா கவிஞர்களோடும் கலைஞர்களோடும் இலக்கியவாதிகளோடும் பரிச்சயம் இருக்கக்கூடிய, தமிழோடு மட்டுமல்ல பிற மொழிகளிலும் உலக இலக்கியங்களிலும் சினிமாவிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நுணுக்கங்களையும் தன்னோடு இருக்கக்கூடிய அடுத்த சந்ததிக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்கூட ஒரு அவாவோடு இருக்கக்கூடிய ஒரு இலக்கியவாதி என்பது ரொம்ப அரிது. அந்த வகையில் வந்து கரிகாலனுக்கு வந்து வயசு அறுபதுன்னு வேற சொல்லிட்டாங்க. என்ன இப்போதான் எனக்கு அந்த ஏழரை அடியில் இப்போ ஏழு அடி வந்த மாதிரி தோணுது. இன்னொரு ஏழரை அடி இன்னொரு ரெண்டரை அகலமும் சேர்ந்து என்னுடைய அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த எப்படி இந்த ராவணன் மாதிரியான ஒரு கரிகாலனை மாறுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் நீங்கிருச்சு. ஏன்னா இது வரைக்கும் அவர் அவர் அரசு பணியில் இருந்தார். அவருக்கான நிறைய என்ன சொல்கிறது த தடைகள் இருந்தது. அதெல்லாம் உடைச்சு களம்பொதி இன்னும் பெரிய என்ன சொல்ற பெரிய உயரங்களுக்கு எட்ட வேண்டும். இந்த விருதாளர்கள் பல நல்ல பல விருதுகளை பெற வேண்டும். விருதுகளை விருதாளர்களை சிறப்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும், உருவாக வேண்டும். இதெல்லாம் நிகழும் என்கிற நம்பிக்கையோடு இந்த களம் புதிது விருது விழாவிலே உங்களோடு பங்கேற்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். விருதாளர்களுக்கு எனக்கு அன்பும் நன்றி. அனைவருக்கும் நன்றி.
சிறப்புரையாற்றிய எழுத்தாளர் தேவேந்திர பூபதி அவர்களுக்கு நன்றி.